Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தமிழ்நாடு அரசியல்ல மிக முக்கியமான நபர், அமைச்சர், எம்எல்ஏ, இன்னும் சொல்ல போனா சுயேட்சை எம்எல்ஏ அப்படிங்கிற பல்வேறு முகங்கள் உடையவர். அதிமுகவில் அசைக்க முடியாத நம்பிக்கை நட்சத்திரம் செம்மலை அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
உங் உங்களுடைய ஹிஸ்டரியை பார்க்கும்போதே முதல்ல தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திமுக இதெல்லாம் வந்த பிறகு சுயேட்சைகள் வருவது ரொம்ப ரேர், ரொம்ப ரேர். நீங்க எப்படி சார் சுயேட்சை எம்எல்ஏ தாரமங்கலத்திலேருந்து வந்தீங்க?
அதாவது சுயேட்சையாக போட்டியிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தல். அதற்கு முன்பே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி வேட்பாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே களங்கண்டவன்.
அந்த முதல் பொது தேர்தலில் அதிமுகவுடைய.
முதல் பொது தேர்தல் முதல் பொது தேர்தல் அதுவும் admk சந்தித்த முதல் பொது தேர்தல்.
ம் ஆமாம். ம்
அதிலேயே என்ன புரட்சித் தலைவர் அவர்கள் வேட்பாளராக தாரமங்கலம் தொகுதியில் நிறுத்துகிறார். அப்புறம் அது வந்து எயிட்டியில் கலைக்கப்பட்டு விட்டது, ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் கம்யூனிஸ்ட் வந்து அதிமுகவோடு கூட்டு. அப்பொழுது என்னுடைய துரதிருஷ்டம், நான் போட்டியிட்ட தொகுதியான தாரமங்கலம் தொகுதி கம்யூனிஸ்டுக்கு ஒதுக்கப்பட்டு விட்டது எண்பது தேர்தலில். அப்பொழுது என்ன நடந்தது என்று சொன்னால், தொகுதி மக்களுக்கு என் மீது எப்பொழுதுமே ஒரு பாசம் வைத்திருப்பார்கள். என்னை வலுக்கட்டாயப்படுத்தி நீங்கள் நின்றாக வேண்டும், சுயேட்சையாக நின்றாக வேண்டும், உங்களை நாங்கள் வெற்றி பெற வைக்கிறோம் என்றெல்லாம் என்னிடம் ஒரு அழுத்தம் கொடுத்தார்கள். அப்பொழுது சிறிய வயது. நான் கூட மக்களிடம் சொன்னேன், புரட்சித் தலைவர் mgr அவர்களை எதிர்த்து அவருடைய விருப்பத்திற்கு மாறாக நான் சுயேட்சையாக போட்டியிடுவது சரியாக இருக்காது என்று எவ்வளவோ வாதாடி பார்த்தேன். ஆனால் அந்த தொகுதி மக்கள் என்னை விடுவதாக இல்லை. அப்பொழுது எனக்கு வயது இளம் வயது, அதாவது இளங்கன்று பயமறியாது என்று சொல்வதைப் போல தொகுதி மக்கள் கொடுத்த அந்த உற்சாகம், அந்த ஆதரவு என்னை சிந்திக்க வைத்தது.
பயமறியாது.
பிறகு போட்டியிடலாம் என்று நான் முடிவெடுத்தேன். போட்டியிட்டு, அதாவது வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு புரட்சித் தலைவர் mgr அவர்கள் அப்பொழுது அமைச்சராக இருந்த, என்னோடு சட்டக்கல்லூரியில் படித்த ராஜா முகமது நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக இருந்தார்.
ம்
அவரை என்னிடம் அனுப்பி வைத்து எப்படியாவது என்னை வாபஸ் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்பொழுது அமைச்சராக இருந்த ராஜா முகமதோடு இப்பொழுது எங்களுடைய பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசனும் வந்து வந்திருந்தார்.
ம் ம்
என்னுடைய அந்த கேன்வாஸ், அந்த வாக்காளர்களை சந்தித்து அந்த வாக்குகளை கேட்பது, மக்களுடைய ஆதரவு, இதெல்லாம் அவர்கள் பார்த்து அவர்களுக்கே என்னிடம் வாபஸ் வாங்க சொல்லி கேட்பதற்கு மனமில்லை.
ம்
அந்த அளவுக்கு பெரு ஆதரவு மக்களிடம். அப்பொழுது ஒன்றை சொன்னார்கள், எப்படியாவது இந்த கூட்டணி முறிந்துவிடக்கூடாது, நீங்கள் வந்து தேர்தலிலே போட்டியிடாமல் வாபஸ் பெற்றால், அப்பொழுது எம்எல்சி பதவி உண்டு, எம்எல்சி பதவி கொடுப்பதற்கு தலைவர் சொல்லியிருக்கிறார் என்றெல்லாம் சொன்னார்கள்.
ம்
ஆனால் மக்கள் அதற்கு சம்மதிக்கவில்லை. அப்பொழுது அவர்களிடம் ஒரு உறுதியை சொன்னார்கள் மக்கள், அதாவது செம்மலையை இந்த தேர்தலில் நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம், செம்மலை புரட்சித் தலைவர் mgr ஐ எதிர்த்து அவர் இந்த தேர்தலில் நிற்கவில்லை, நாங்கள் அவரை வெற்றி பெற செய்ய வைக்கிறோம். அதற்கு பிறகு அப்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அவர் இணைந்து கொள்வார்.
ம்.
காரணம், போட்டி வேட்பாளர் இருக்கிற போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மெம்பர்ஷிப்பை கட் பண்ணிடுவாங்க என்று உறுதி கொடுத்ததன் மேல் அவர்களும் சரி நாங்கள் தலைவரிடம் சொல்லிவிடுகிறோம் என்று சொன்னார்கள்.
ஆமாம்.
சொல்லிவிட்டு அவரிடம் தகவலை சொல்லியிருக்கிறார்கள். அப்பொழுதும் புரட்சித் தலைவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், ஜெயிச்சிடுவானா?
ம். கேட்டிருக்காரு. ஆ.
ஆ இல்லை இல்லை நிச்சயம் ஜெயித்து விடுவார், அந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கிறது என்று சொன்னவுடன் அவர் மனதிலே ஏற்றுக்கொண்டு, நீங்கள் நம்ப மாட்டீர்கள், அப்பொழுது மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் தலைவர் கல்யாண சுந்தரம் அவர் கேட்டுக்கொண்டும் என்னுடைய தொகுதிக்கு அவர் கூட்டணியிலே அங்கம் வகிக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளருக்கு ஆதரவாகவோ எனக்கு எதிராகவோ பிரச்சாரத்துக்கு வரவில்லை
சரி சரி. ஆ, உங்களுக்கு எதிர்த்து அங்கே பிரச்சாரத்துக்கு
பிரச்சாரத்துக்கு வரவில்லை. அப்பொழுது இன்னும் தொகுதியிலே எனக்கு மக்களிடம் செல்வாக்கு கூடியது. எப்படி என்றால், புரட்சி தலைவரே இவருக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுக்கிறார் என்று.
ஆதரவு திரு.
அப்படி தேர்தலை சந்தித்து செலவே செய்யாத தேர்தல் அது எனக்கு.
ஆ.
இப்பொழுதெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. எனக்கு செலவே இல்லை. மக்கள் எனக்கு செலவுக்கு பணம் கொடுத்து என்னை வெற்றி பெறச் செய்தார்கள். இந்த பூத்தில் உட்கார்ற ஆட்களுக்கு அப்பொழுது எழுபத்தைந்து ரூபாய் அல்லது நூறு ரூபாய் அளவுக்கு தான் கொடுப்போம் ஒரு பூத்துக்கு.
ம்.
அப்பொழுது பெரிய தொகை. அந்த தொகையை கூட என்னிடமிருந்து எங்களுடைய பிரதிநிதிகள் வாங்க மறுத்தார்கள். அவரவர்கள் சொந்த பணத்திலே செலவு செய்து என்னை வெற்றி பெறச் செய்தார்கள். அப்படி சுயாட்சியாக நின்று நான் வெற்றி பெற்ற அந்த தேர்தலிலே வாக்கு வித்தியாசம் இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று.
பா, ஒரு சுயேட்சை வேட்பாளரை இருபத்தி மூவாயிரம் வாக்கு வித்தியாசம் தான் பெரிய.
ஆமாம், இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸில் ஜெயித்தேன்.
ஆ.
இன்னொன்று, புரட்சி தலைவர் ஆதரவு பெற்ற அந்த கம்யூனிஸ்ட் வேட்பாளர் டெபாசிட் இழந்தார். அதுதான் என்னுடைய வரலாறு. அந்த தேர்தலிலிருந்து எனக்கு அரசியலில் எப்பொழுதுமே ஏர்முகமாகத்தான் இன்று வரை இருக்கிறது. ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிவிட்டேன். ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல
ரெண்டாயிரத்தி ஒன்பதில். அடுத்து நான் புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய அமைச்சரவையில் இருந்தேன். நான் வகித்த அந்த பொறுப்புகள் இப்பொழுது ஆறு அமைச்சர்கள் பார்க்கிறார்கள்.
என்னென்ன போஸ்டிங்ல போர்ட்ஃபோலியோல இருந்தீங்க சார்?
அதாவது அப்பொழுது கல்வி ஒரே கல்வி தான், ஒரே கல்வி அமைச்சர் தான்.
ம்.
இப்பொழுது பிரித்து விட்டார்கள், உயர்கல்வி பள்ளி கல்வி என்று ஒன்றாகத்தான் இருந்தது. அடுத்து மக்கள் நல்வாழ்வுத்துறை,
சுகாதாரத்துறை. ம்.
இது இரண்டும் பெரிய போர்ட்ஃபோலியோக்கள் அமைச்சரவையில். அடுத்து தமிழ் வளர்ச்சித்துறை, அந்த துறையை நான் தான் பார்த்தேன். அதற்கடுத்து விளையாட்டுத்துறை, இப்பொழுது உதயநிதி பார்க்கிற ஆமாம்.
ம். முதலுடைய மகன் பார்க்குற துறை. ஆ.
அதுபோல் இப்பொழுது ஆறு அமைச்சர்கள் பார்க்கிற மருத்துவம், தமிழ் வளர்ச்சித்துறை எல்லாம்.
அப்போ கல்வி, மருத்துவம், தமிழ் வளர்ச்சித்துறை, விளையாட்டு எல்லாமே நீங்கள் தான்.
ஆமாம் ஆமாம், அதான் ஆறு துறை. இப்பொழுது ஆறு அமைச்சர்கள் பார்க்கிற துறை நான்.
இது அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஆறு பீரியட்ல
ஆமாம் ஆமாம், ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் அப்போ தான் நான் அமைச்சராகிறேன்.
அந்த அளவுக்கு jayalaitha பெரிய நம்பிக்கை பெறுறதுக்கான காரணம்?
இல்லை, அது வந்து என் மீது அவருக்கு ஒரு நம்பிக்கை. அது என்னுடைய டேலண்ட்டுன்னு சொல்கிறதா அல்லது என்னுடைய அந்த மக்களோடு ஒரு வைத்திருக்கிற அந்த அணுகுமுறை காரணம், தொடர்ந்து நான் வெற்றி பெற்று வந்தேன். எந்த தேர்தலிலும் நான் தோற்றதில்லை. எப்பொழுது தோற்றேன் என்று சொன்னால், கட்சி பிரிந்ததல்லவா?
ஆமா, எண்பத்தி ஒன்பது பி ஆமா, ஜே அணி எண்பத்தி ஒன்பதுல நடந்த தேர்தல்.
ஜானகி ஜேனி என்பது. அப்பொழுது நான் ஜானகி அணியில் இருந்தேன். அப்பொழுது ஒரு தேர்தலை சந்தித்தோம். அப்பொழுதுதான் நான் வெற்றி வாய்ப்பை இழந்தேன். அந்த அந்த பிரிந்து பா கட்சி பிரிந்திருக்கிற போது அதுவரை தேர்தலில் நான் வெற்றி பெற்று தான் வந்தேன். அதுவும் இன்னும் சொல்ல போனால் சேலம் மாவட்டத்திலே தாழ்த்தப்பட்ட தொகுதி என்று மூன்று தொகுதி இருக்கிறது. அதை தவிர அத்துணை தொகுதியிலும் போட்டியிட்டு விட்டேன்.
எல்லா தொகுதிகள்லையும். ஆ, பரவாயில்ல.
எம்பி தொகுதி ஆறு தொகுதி வந்துடுது.
ம்.
அப்புறம் தாரமங்கலம் தொகுதி, அடுத்து ஓமலூர் தொகுதி, அடுத்து மேட்டூர் தொகுதி, பக்கத்து பக்கத்து தொகுதிகள்.
மூணு தான்
இப்பொழுது கடைசியாக நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தது மேட்டூர் தொகுதி.
மேட்டூர் தொகுதி. ம்.
அதில் மேட்டூர் தொகுதியிலே மூன்று ட்ரையாங்குலர் கண்டெஸ்ட், மும்முனை போட்டி.
ம்.
யார் யாருன்னா ஜி கே மணி, பாமக தலைவர் ஜி கே மணி, இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுக பார்த்திபன், அதிலும் வெற்றி பெற்றேன்.
ஆமாம், பாமக இருந்து பார்த்திபன். சார், இதில் jayalaitha ஒருத்தங்களை கொண்டு வராங்க அப்படின்னு நீங்கள் ஒரு சிம்பிளிசிட்டி நீங்கள் நைன்டி ஒனில் கிடைக்காத ஒரு ரெகக்னேஷன் டூ தௌசண்ட் ஒனில் டோட்டலாக ஒரு பெரிய அங்கீகாரம் அப்படிங்கும்போது உங்களுடைய ஏதாவது ஒரு செயல்பாடுகளை அவங்க ஏதாவது வியந்து பாராட்டி இருப்பாங்க, ஏதோ ஒன்று பார்த்துருப்பாங்கல்ல. ஸோ ஜஸ்ட் அப்படி ஏதாவது இருக்கா சார்?
அதாவது நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது சட்டமன்றத்திலே நான் பேசுவதை அவர்கள் உன்னிப்பாக கவனிப்பார்கள். என்னுடைய சட்டமன்ற உரை, அதாவது உன்னிப்பாக கவனிப்பதிலிருந்து நான் புரிந்து கொண்டது, அதாவது பேசுவதை நான் குறிப்பெடுத்து பேசுவதை அவர் ரசித்ததிலிருந்தே நான் அவரால் ஈர்க்கப்பட்டு விட்டேன் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அதாவது சட்டமன்றத்தில் அர்த்தமுள்ள பேச்சாக என்னுடைய பேச்சு இருக்கும். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய பேச்சு சட்டமன்றத்திலே சட்டமன்ற அவைத்தலைவராலே இந்த எக்ஸ்பென்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது விதிகளுக்கு புறம்பாக பேசி அல்லது மரபுகள் மீறி பேசிய அந்த வரலாறே கிடையாது.
ம். அவை மரபுகள்
இன்னும் சொல்லப்போனால் நான் பேசி முடித்தவுடன் அப்பொழுது இருந்த தலைவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. சில பேரை நான் குறிப்பிட்டு சொல்லுகிறேன். அதாவது அப்துல் சமது மிகப்பெரிய தலைவர், லத்தீப் மிகப்பெரிய தலைவர், குமரி அனந்தன் மிகப்பெரிய தலைவர், நெடுமாறன் மிகப்பெரிய தலைவர், கம்யூனிஸ்ட் அழகர்சாமி, சங்கரையா, இது மாதிரி ஹண்டே, அதாவது ஜாம்பவான்கள் இருந்த சபையிலே நான் பேசி முடிக்கிற போது இந்த தலைவரிடமிருந்து ஒரு சீட்டு வரும்.
ம். ஹண்டே மருத்துவர். ம். ஆ.
அதாவது என்ன எழுதுவார்கள் என்று சொன்னால், செம்மலை இன்றைக்கு உடைய பேச்சு அருமையாக இருந்தது, அற்புதமாக இருந்தது என்று பாராட்டி பேசுவார்கள். ஒருவேளை அதனால் நான் புரட்சித் தலைவி அம்மாவால் ஈர்க்கப்பட்டதால் என்னுடைய பேச்சு அவரை ஈர்த்து எனக்கு பல வாய்ப்புகளை கொடுத்தார்கள். இப்போ நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது கூட என்னுடைய பேச்சை சட்டமன்றத்திலே அவர் இருக்கிற போது பேசுவேன், அவர் கவனிப்பார்கள்.
ம். கேளு.
நாடாளுமன்றத்திலே பேசுவதை அவர் டிவியிலே பார்த்திருக்கிறார். ஒரு நாள் என்னை அழைத்தார். நான் எப்பொழுதுமே நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது அம்மாவுடைய பெயரை நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ம்.
புரட்சித் தலைவர் அம்மாவுடைய பெயரை நாங்கள் எப்பொழுதுமே உச்சரிக்க மாட்டோம். சட்டமன்றமானாலும் சரி, பொதுக்கூட்டமானாலும் சரி, நாடாளுமன்றத்திலும் சரி. அப்பொழுது சீஃப் மினிஸ்டர், அப்பொழுது நான் பேசும்போது மேடம் சீஃப் மினிஸ்டர், அது chief minister of Tamil Nadu madam அப்படி என்று தான் பேசுவேன்.
ம்.
ஒரு நாள் என்னை கூப்பிட்டார்கள், மேடம் என்று பேசுகிறீர்கள், இப்பொழுது நான் சீஃப் மினிஸ்டராக முதலமைச்சராக இருப்பதாலே இப்பொழுது நீங்கள் குறிப்பிடுகிற அந்த மேடம் யார் என்பதை இப்பொழுது இந்த தலைமுறை மக்கள் தெரிந்து கொள்வார்கள். இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு பிறகு உங்களுடைய நாடாளுமன்ற பேச்சை நாடாளுமன்ற நடவடிக்கை குறிப்பிலிருந்து பார்க்கிற போது மேடம் என்பது யாரை குறிக்கிறது என்று கேட்டால் யார் பதில் சொல்வார்கள்? So you must mention my name during the debate. என்னுடைய பெயரை நீங்கள் உச்சரிக்க வேண்டும், என்னுடைய பெயரை நீங்கள் நாடாளுமன்ற பதிவேட்டிலே பதிவு செய்ய வேண்டும் என்று சொ சொன்ன பிறகு அவருடைய பேச்சை அவருடைய
நீங்க அதுக்கப்புறம் எப்படி எப்படி பேசுவீங்க அவங்களுக்கு?
மேடம் ஜெ ஜெய jayalaitha Madam madam அது ஒரு அப்ஜெக்டிவ் போட்டுருவேன், மேடம் ஜெய jayalaitha அப்படின்னா எவ்வளோ உன்னிப்பாக அந்த பேச்சை கவனித்திருக்கிறார் என்னை கூப்பிட்டு சொல்லுகிறார்.
Jai Jayalalithaa. Okay. ஓகே.
அப்போ எந்த அளவுக்கு ஒரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு பிறகு செம்மலை சொன்ன அந்த மேடம் யார் என்று சொல்லுவதற்கு யார் இருக்கிறார்கள், எப்பொழுது புரிந்து கொள்வார்கள், யார் என்று தெரிந்து கொள்வார்கள். எனவே you should mention my name என்று எனக்கு அறிவுரை வழங்கினார். அப்பொழுது என்னுடைய பெயரை இல்லை. இன்னொன்று, என் மீது அவருக்கு நம்பிக்கை. நாடாளுமன்றத்திலே ஒரு பில் வந்தது, லோக்பால் பில், உங்களுக்கு தெரிந்திருக்கும் லோக்பால் பில்.
லோக்பால். ம்.
அப்பொழுது நாடாளுமன்றத்திலே லோக்பால் பில்லை மத்திய அரசாங்கம் தயாரித்த போது லோக்பால், லோக் ஆயுக்தா ரெண்டையும் சேர்த்து ஒரே பில்லாக கொண்டு வந்து விட்டார்கள். லோக்பால் மத்திய அரசு சம்பந்தப்பட்டது, லோக் ஆயுக்தா மாநில அரசு சம்பந்தப்பட்டது. நான் அதை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து அதை எதிர்த்தேன். எதிர்த்து பில் பாஸ் ஆகிவிட்டது. அதற்கு பிறகு ஸ்பீக்கர் என்ன செய்தார் என்று சொன்னால், செலக்ட் கமிட்டிக்கு அந்த பில்லை அனுப்பிவிட்டார். அதாவது இங்கே பார்லிமெண்ட்டில் பாஸ் ஆன பில்லை ராஜ்யசபாவுக்கு தான் போகணும், ஆனால் இவங்க வந்து செலக்ட் கமிட்டிக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த செலக்ட் கமிட்டியில் நான் மெம்பர். அந்த மெம்பராக இருக்கும்போது அதை எதிர்த்தேன். நீங்கள் வந்து லோக்பால் பில்லை மட்டும்தான் பாஸ் பண்ணணும், லோக் ஆயுக்தா பில்லை வந்து அந்தந்த ஸ்டேட்டு தான் பாஸ் பண்ணணும், அவங்க ஆக்டாக கொண்டாடணும், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அது சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னேன்.
பாஸ் பண்ணணும்.
அப்போ வந்து அம்மா கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து கடுமையாக, ஏன்னா மாநில உரிமை பேசுகிற கட்சி, இப்பொழுது மாநில உரிமை எங்கே இருக்கிறது? திமுக எல்லாம் அடகு வைக்கிறது. இப்பொழுது கூட இல்லை, இப்போ இல்லை இல்லை ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
இல்லை, அதை பற்றி நம்ம பேச வேண்டியது இருக்கு சார் இன்னும் நிறைய.
அது ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய சர்க்கார் சம்மந்தப்பட்டது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய மாநில அரசாங்கம் சம்மந்தப்பட்டது. அதனால்தான் பீகார், ஆந்திரா, இது ஒரு பல்வேறு மாநிலங்களிலே கணக்கெடுத்திருக்கிறார்கள்.
அதை இப்பொழுது திமுக அரசு என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், மத்திய அரசின் மீது பழியை போட்டு, அதாவது நம்முடைய கையில் இருக்கிற பந்தை மத்திய அரசாங்கத்துடைய மைதானத்திலே போட்டு நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பேற்று சொல்லுகிறார்கள். நம்முடைய மாநில உரிமை, மாநில அரசாங்கத்தினுடைய சம்பந்தப்பட்ட அந்த மாநில உரிமையை நாம் மத்திய அரசுக்கு அடகு வைப்பதைப் போல இருக்கிறது. ஆனால் அப்பொழுது கடுமையாக அம்மா சொன்னார், இதை எதிருங்கள், இதை வந்து ஒத்துக்கொள்ளாதீர்கள் என்று சொன்னால் கடுமையாக இருப்பார். அப்பொழுது நான் சொன்னேன், அது அந்த டிஸ்கஷன்லாம் முடிஞ்சு டிபேட் முடிஞ்சு அந்த கமிட்டி ரிப்போர்ட் அனுப்ப வேண்டிய நேரம். அப்பொழுது அம்மாவிடம் சொன்னேன், அம்மாவுடைய உதவியாளரிடம் சொல்லி ஒரு டிசென்ட் நோட்டுமாங்க. ஏன்னா அங்கே ஆளுங்கட்சி தானே அந்த கமிட்டிலே இருக்காங்க, நம்ம என்ன எதிர்கட்சி ரெண்டு மூணு பேர் இருக்கிறோம்.
ஆமா. ம்.
ஒரு நோட்டு, அதாவது அந்த பில்லுக்கு வந்து ஒரு நோட் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அது எல்லாம் செம்மலைக்கெல்லாம் தெரியும், அவரே நல்லா டிராஃப்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி என்கிட்டே விட்டாங்க.
<laughs>
டிசென்ட் நோட்டுன்னு அது பேர். அதாவது இதை இதற்கு நான் எங்களுடைய கட்சி ஒத்துக்கொள்ளாது, இதிலிருந்து நாங்கள் மாறுபடுகிறோம், கமிட்டியினுடைய முடிவுக்கை முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு அந்த காரண காரியங்களை எல்லாம் விளக்கி ஒரு டிசென்ட் நோட்டு கொடுக்கணும்.
ம்.
அதெல்லாம் செம்மலையை பார்த்துக்குவார், அவரெல்லாம் அவர் நல்லா டிராஃப்ட் போடுவார், நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி மறுத்து விட்டார்.
ஆ.
நானே உட்கார்ந்து நானே டிராஃப்ட் போட்டு ஒரு பக்கம் க்ளீனாக எழுதி காரண காரியத்தோட ஏன் வந்து நாங்கள் அதை எதுக்குறோங்கிறத சொல்லி அம்மாவுக்கு அனுப்பினேன். உடனே அம்மா வந்து எப்போவுமே எழுத்து பிழை இருந்தால் கூட திருத்துவாங்க. கமா ஃபுல் ஸ்டாப் கூட எங்கே கமா போடணும் எங்கே ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு அம்மா அதை நோட் பண்ணி குறித்து கொடுப்பாங்க.
கரெக்ஷன் போட்டுருவாங்க. ஆ.
ஆனால் என்ன அனுப்பினத்தில் ஒரு கரெக்ஷன் கூட பண்ணல. என்னை அப்படியே இன்னமும் நாடாளுமன்ற ப்ரொசீடிங்ஸில் அந்த லோக்பால் பில்லில் dissent note given by Semmalai A D M K மெம்பர்னு போட்டு, ஏஐடிஎம்கே மெம்பர்னு போட்டு இன்னமும் அந்த part and parcel of the ப்ரொசீடிங்ஸில் இருக்குது.
ஓ! Super, super sir.
அப்புறம் வந்து அந்த கமிட்டி ரிப்போர்ட் போன பிறகு அந்த பில்லு லோக்பால் அண்ட் லோக் ஆயுக்தாவோட எங்கள் ராஜ்யசபாவுக்கு போகுது. அந்த ராஜ்யசபாவில் என்னுடைய அந்த டிசென்ட் நோட்டை ஏற்றுக்கொண்டு, ஏன்னா வந்து ராஜ்யசபாவில் உங்களை யார் எப்படி இருப்பாங்க, இது உங்கள் மக்கள் பிரதிநிதி, இதில் வந்து இருக்கிற மெம்பர்களுக்கும் அந்த இருக்கிற மெம்பர்களுக்கும் பயங்கர வேறுபாடு இருக்குது. எல்லாமே ஜீனியஸ் தான். ஐந்து முறை கவர்னராக இருந்தவங்க மெம்பராக இருப்பாங்க ராஜ்யசபாவில்.
ம். <chuckles>
ஐந்து மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் இருப்பாங்க. அது வந்து அந்த சபையே, அந்த ராஜ்யசபாங்கிறதே கற்றறிந்த அறிவாளர்கள் இருக்கிற இது. அவங்க என்னுடைய அந்த காரண காரியங்களெல்லாம் ஏற்றுக்கிட்டு போட்டு நான் என்ன ரீசனை சொல்லி லோக்பால் பில்லையும் லோக் ஆயுக்தாவையும் வந்து பிரிச்சணும், பிரித்து மத்திய சர்க்கார் லோக்பால் பில்லை பாஸ் பண்ணணும், இந்த லோக் ஆயுக்தாவை ஸ்டே அந்தந்த ஸ்டேட்டுக்கு விட்டுன்னு சொல்லி ராஜ்யசபாவில் பாஸ் பண்ண பிறகு அதிலேருந்து அந்த பிரிவு நீக்கப்பட்டு லோக் ஆயுக்தா ஒன்று தான் பாஸ் பண்ணாங்க. லோக்பால் லோக் ஆயுக்தாவை அந்தந்த ஸ்டேட்டுக்கு விட்டாங்க.
லோக்பால் மட்டும் பாஸ் பண்ண.
பட் நம்ம அதை வச்சு தான் இங்கே பில்லை பாஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா என்னுடைய தற்பெருமைக்காக இல்லை, அம்மா அந்த அளவுக்கு என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு ஒரு கைடன்ஸ் கொடுப்பாங்க, அதை ப்ராப்பராக நான் செய்வேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி.